Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சிக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி அப்படின்றது உறுதியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய தேர்தல் சமயத்தில் திமுகவோட விடுதலை சிறுத்தை கட்சிகள், இடதுசாரிகள், மதிமுக இந்த மாதிரி கட்சிகள்லாம் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இன்னொரு பக்கம் அதிமுகவானது கூட்டணி குறித்து எந்த ஒரு முடிவையும் இதுவரைக்கும் அறிவிக்கல. அதிமுகவானது பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கு அதிமுகலே நிறைய கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. அதிமுகல எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், தங்கமணி, வேலுமணி இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி அமைக்கிறதுக்கு விருப்பம் காட்டுறாங்க. ஆனா அதிமுகலே இன்னொரு தரப்பினர் வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்புகளை காட்டிட்டு இருக்காங்க. இது குறித்து நிறைய பேட்டிகள்லையும் எடப்பாடி பழனிசாமி கிட்டையும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. மக்களவை துணை சபாநாயகர் தம்பிதுரை, எம்பி அன்வர் ராஜா, இன்னும் சில எம்பி எம்எல்ஏக்கள்லாம் பாஜகவோட கூட்டணி அமைக்கக்கூடாது அப்படின்னு தொடர்ந்து வந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியோட பிளானே வரக்கூடிய தேர்தலில் பாஜகவோட கூட்டணி அமைச்சுக்கிட்டு தேமுதிக, பாமக இந்த மாதிரி கட்சிகள்லாம் ஒருங்கிணைச்சு வரக்கூடிய தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெறணும் அப்படின்னு தான் பிளான் போட்டிருக்காங்க. பாஜகவோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைச்சாங்கன்னா பாஜகவோட கூட்டணி அமைக்கக்கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சவங்களாம் கண்டிப்பா அதிமுக கட்சியை விட்டு வெளியில போயிருவாங்க. அப்படி போனாங்கன்னா தினகரன் கட்சியில கண்டிப்பா போய் இணைஞ்சிருவாங்க. இந்த விஷயம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுக்கும். அதுவும் தேர்தல் சமயத்துல மறுபடியும் அதிமுகல இன்னொரு பிளவு ஏற்படுறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி அமைக்கிறாங்களா இல்லை என்ன முடிவு பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.